health டிப்ஸ்ல நம்ம இப்ப பார்க்க போறது நீர் மருத்துவம். தினமும் அதிகாலை எழுந்தவுடன் வாயை கொப்பளிச்சுட்டு ஒன்னே கால் லிட்டர் மண்பானை தண்ணீர் குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் பிணிகள் அனைத்தும் நாற்பத்து நாற்பத்தைந்து நாட்கள்ல நம்மை விட்டு நீங்கிடும். ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இது உண்மைதான். தினந்தோறும் காலையில எழுந்தத உடனே முதல் வேலையா சுத்தமாக நல்ல தண்ணீரை குடிப்பதை பழக்கப்படுத்திட்டு வந்தோம்னா உடல் குளிர்ந்து ரத்தம் சுத்தமாகி மலச்சிக்கல் விலகி வாதம், பித்தம், சிலேத்துமம் இவைகளின் மாறுபாடுகள் சமநிலைப்பட்டு உடல் பிணிகள் அனைத்தும் விலகிவிடும். காலையில எழுந்த உடனே குடிநீரை குடிக்கிறதுனால கிடைக்கும் பயன்கள் சில: தீராத தலைவலி தீரும், உயர் இரத்த அழுத்தம் சமமாகும், இரத்த சோகை விலகும், கீழ்வாதம், மூட்டு வலி, உடல் பருமன், உடல் வலி, பக்கவாதம் இதையெல்லாம் நம்மை விட்டு விலகும். சளி, இருமல், காது இரைச்சல், காசநோய் மற்றும் ஆஸ்துமா தொந்தரவு விலகும். சளியால் ஏற்படுகின்ற தொண்டைக்கட்டு நீங்கி சுவாசம் சீராக நடைபெறும். மூளைக்காய்ச்சல், இதய பலவீனம் நீங்கும். கல்லீரல் நோய், சிறுநீரக நோய்கள் உடலில் தோன்றாத வண்ணம் உயிரை பாதுகாக்கும். நோய்கள் தோன்றுவதற்கு காரணமான அதிக பித்தத்தை அறவே நீக்கும். வயிற்று பொருமல், இரத்தக்கடுப்பு, மூல நோய் மற்றும் மலச்சிக்கலை நீக்கும். பெண்களுக்கு ஏற்படுகின்ற அதிக உதிரப்போக்கை குணப்படுத்தும் முறையாக மாதவிடாய் நடைபெறும். கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய், மேலும் தோலில் ஏற்படுகின்ற படை நோய்கள் அனைத்தும் நீங்கும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நாற்பது நாட்கள் இந்த குடிநீர் மருத்துவ முறையை பயன்படுத்திட்டு வந்தோம்னா உடல்ல ஏற்படுகின்ற அனைத்து நோய்களும் படிப்படியாக குறைஞ்சிடும். இதன் மூலம் மருந்து மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் நாம் ஆரோக்கியமாக வாழ ஆயுள் முழுவதும் வாழ முடியும். இந்த நீரை எப்படி அருந்துறது அப்படின்னா அந்த முறைகளை பத்தி பார்க்கலாம். ரசாயன பொருட்களின் மூலம் சுத்திகரிப்பு செய்த பிளாஸ்டிக் பாட்டிலில் விற்கின்ற நீரை நாம் பயன்படுத்தக்கூடாது. இயற்கையான முறையில் கிடைக்கின்ற ஆழ்குழாய் கிணறு நீரை மட்டுமே குடிப்பதற்காக பயன்படுத்தணும். அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை சாப்பிட்டு இந்த நீர் மருத்துவத்தை கடைபிடிச்சோம்னா பூரண நன்மைகள் உண்டாகும். நீர் மரு மருத்துவத்தை பயன்படுத்தும் பொழுது உடல் சோர்வாக இருப்பதாய் உணர்ந்தோம்னா பயப்பட வேண்டாம். வழக்கத்திற்கு மாறாக அதிகமான தண்ணீரை குடிக்கிறதுனால அதன் மூலம் உடலில் தேங்கி இருக்கின்ற மலம் வெளியேறும். வெளியேறி விடுகிறதுனால இப்படி ஒரு பிரமை நமக்கு ஏற்படும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த பக்க விளைவுகளும் இல்லை. பாதுகாப்பான வைத்திய முறை இது. தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சின்ன குறிப்பு என்னன்னா, கிணற்று நீர் அல்லது ஆழ்குழாய் நீர் எதுவாக இருந்தாலும் இரவே அதை நல்லா சூடுபடுத்தி ஐந்தில் ஒரு பங்கை சுண்ட காய்ச்சி இதை ஆற வச்சு ஒரு மண்பானையில ஊற்றி அந்த நீரை காலை வேளையில் பயன்படுத்தணும். இதுவே தண்ணீரை அறிந்து அதன் மூலம் நோய்களை நீக்கிக் கொள்வதற்கான சரியான முறை. காலையில எழுந்த உடனே எப்படி ஒன்னே கால் லிட்டர் தண்ணீரை குடிப்பது அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனா ஒரு வார காலம் இந்த பழகிட்டு வந்தோம்னா இது ஒரு சாதாரண செயல் அப்படின்னு உங்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியும். நீரின் பெருமையை உணர்ந்தும் உணர்த்தும் முன்னோர்களின் பழமொழி இது. இது என்ன அப்படின்னா, நீரின்றி அமையாது உலகு. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.